பொற்பமைந்த நாயேறி செல்வியோ நாரணனோ நான் மறையோ.
மாயேறு சோதியும் வானவரும் தாமறியா சேயேறு சேவடிக்கே சென்றூதாய் கோத்தும்பி.
தானாயன் உள்ள மாஞானங்களால் என்னை யாரறிவார் வானோதிரான் என்னை ஆண்டிலனே மதிமயங்கி.
ஊனார் உடைதலையில் உள்மலிகேர் அம்பலமுள் தேனார் கமலமே சென்றோதாய் கோத்தும்பி.
இதனை உள்ளது ஓர் தூவினிதே முன்னாரே நினைந்தோறும் காண்டோறும் பேசுந்தோறும் எப்பொழுதும்.
ஆனந்தத்தேன் சொரியும் புலிமுடையானுக்கே சென்றோதாய் கோத்தும்பி.
கண்ணப்பன் ஒப்பது ஓர் அன்பு இன்மை கண்ட பின் என்னப்பன் என் ஒப்பில் என்னையும் ஆட்கொண்டருளி.
வண்ண பணியில்லை என்ற வான்கருணை சொன்ன பொன்னீச்சர்க்கே சென்றோதாய் கோத்தும்பி.
தேவ தேவர் அவர் தேவர் என்று இங்கன் பொய்தேவு பேசி புலம்புகின்ற பூதலத்தே.
பத்தேதுமில்லாத பற்றரணாய் பற்றி நின்ற விதேவு தேவர்க்கே சென்றோதாய் கோத்தும்பி.
வைத்த நிதி பெண்டீர் மக்கள் குலம் கல்வி என்னும் வித்த உலகில் பிறப்போடு இறப்பு என்னும்.
விகார கலக்கம் தெளிவித்த வித்தக தேவர்க்கே சென்றோதாய் கோத்தும்பி.
சட்டோனினைத்த மனத்தமுதாம் சங்கரனை கெட்டேன் மறப்பேனோ கேடுபடா திருவடியை.
கொட்டாத பாவி தொழுவரை நாம் ஒருவரையோ சித்தாய் சித்தர்க்கே சென்றோதாய் கோத்தும்பி.
கொண்டாய் முளை தெழுந்து எத்தனையோ கவடு விட்டு நன்றாக வைத்து என்னை நாய் சிவிகை ஏற்றுவித்த.
என்னாதை யாரைக்கும் எம்மனைக்கும் தம்பெருமான் குன்றாத செல்வர்க்கே சென்றோதாய் கோத்தும்பி.
கடல்கள் எல்லாம் கடந்து நின்ற கரைவிடத்தன் சரணங்களே சென்று சாதலுமே தாம் எனக்கு.
மரணம் பிறப்பென்று இவை இரண்டின் மயக்கறுத்த கருணை கடலுக்கே சென்றோதாய் கோத்தும்பி.
நோயுற்று மூத்து நான் உங்கு கன்றாய் இங்கிருந்து நாயுற்ற செல்வம் நயந்தறியா வண்ணமெல்லாம்.
ஆயுற்று வந்தென்னை ஆண்டு கொண்ட தன் கருணை செல்வத்தே சென்றோதாய் போற்றி.
கல்நெஞ்ச கள்வன் மனவழிகள் எண்ணாதே கல்நெஞ்ச உருத்தி கருணையினால் ஆண்டு கொண்ட
அன்னம் திளைக்கும் அணிதில்லை அம்பலவன் பொன்னம் கடலத்தே சென்றோதாய்
நாயகனை தன்னடிகள் பாடுவித்த நாயகனை பெயரது உள்ள பிழை குருகோ பெருமையனை.
சீரேதும் இல்லாதென் செய்வழிகள் கொண்டருளும்
தாயான ஈசற்கே சென்றுதாய் கோத்தும்பி.
சென்றோதாய் கோத்தும்பி.
நாதனது அன்பின்மை நானும் தான் அறிவோம் தான் என்னை கொண்டது எல்லாம் தாம் அறிவார்.
கருணையும் அங்குற்றே தானவனே
ஓரென்னை கூட புரிந்துதாய் கோத்தும்பி.
சென்றோதாய் கோத்தும்பி.
கருவாய் உலகிருந்து அப்புறமாகி புறத்தே மருவ மர குடல் வாக்கினொடு வந்தருளி.
அருவாய் மறை பயில்
அந்தணனாய் ஆண்டு கொண்ட உருவான தேவர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி.
சென்றோதாய்
நானும் என் சிந்தையோ நாயகனுக்கு எவ்விடத்தோ காணும் தன்னையதோ கால்கடையோ நாட்டிலனே.
வானும் திசைகளும் ஆடலும் மாயமில்லால் வெளுத்த சேவகத்தே சென்றோதாய் கோத்தும்பி.
உள்ளப்படாத திருவுருவை உள்ளுதலோ கள்ளப்படாத கலிவந்த வார்கருணை.
வெள்ள பிரானே பிரான் என்னை வேறே ஆட்கொள்ள பிரானுக்கே சென்றோதாய் கோத்தும்பி.
வெள்ள பிரானி பிரான் என்னை வேறே ஆட்கொள்ள பிரானுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. பொய்யாய செல்வத்தை புக்கழுதி நாள்தோறும் மெய்யா கருவி கிடத்தேரை ஆட்கொண்ட.
ஐயாவே நாளுயிரே அம்பலவா என்றவன் செய்யார் மலரடிக்கே சென்றோதாய்
என்றவன் செய்யார் மலரடிக்கே சென்றுதாய் கோத்தும்பி. தோலோ புகிலோ குழையோ புல்தோலோ பால் வெள்ளை நீரோ பசுஞ்சாந்தோ பைகிரினோ.
உலமுதற்க அலையுடைய தொன்மை ஓலமே நோக்கி குளிர்ந்தோதாய் கோத்தும்பி.
அலையுமுடை தொன்மை கோலமே நோக்கி குளிர்ந்துதாய் கோத்தும்பி. கல்வன் கரியன் கலதி இவன் என்னாதே வள்ளல் வர வர வந்தொழிந்தான் என் மனத்தே.
உலகு உறுதிய ஒன்றொழியா வண்ணமெல்லாம் வெள்ளும் கடலுக்கே சென்றோதாய் கோத்தும்பி.
ஒன்றொழியா வண்ணமெல்லாம் தெள்ளும் கடலுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. பூமேலயனோடு மாலும் புகழறிதென்று ஏவாரி நீற்ற அடியே நிருமாக்க.
நன்றாய் பொருட்படுத்த திவேணியானுக்கே சென்றோதாய் கோத்தும்பி. நன்றாய் பொருட்படுத்த திவேணியானுக்கே சென்றோதாய் கோத்தும்பி.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே.
அம்மா, நீங்க பாடுங்கம்மா.
Sound sound.
சவுண்டா பாட சொல்லு.
ஒன்றுமில்லாதே ஆயிரம் திருநாமம் பாடினாம் தெள்ளேனோ கொட்டாமோ.
திரு ஆ பெருந்துறை மேய பிரான் என் பிறவி கருவே வருத்த பின் யாவரையும் கண்டதில்லை.
அருவாய் உருவமோ ஆயபிரான் அவன் மருவோ திருவாரூர் பாடினார் தெள்ளேனோ கொட்டாமோ.
ஹரிக்கோ பிரம்மர்க்கோ அல்லாத தேவர்கட்கோ தெரிக்கோ படைத்து அன்றி நின்ற சிவம் வந்து நம்மை.
ஊருக்கும் பணிகொள்ளும் என்பது கேட்டு உலகமெல்லாம் சீரிக்கோம் திறம்பாடி தெள்ளேனோ கொட்டாமோ.
அவமாய தேவர் அவனதில் அழுந்தாமே பவமாயோ காத்து என்னை ஆண்டு கொண்ட பரஞ்சோதி.
நலமாய செஞ்சூர நல்குதலும் நாம் ஒழிந்து சிவமனமா பாடி தெள்ளேனோ கொட்டாமோ.
அருமந்த தேவர் அயன் திருமாக்கு அரிய சிவம் ஒரு வந்த போதனத்தோர் உவப்பு எய்த கொண்டருளே.
அருவென்றே நீல கடைபணிந்தேன் குளம்பூத திருவண்ணமா பாடி தெள்ளேனோ கொட்டாமோ.
அரையாடு நாகம் அசைத்த பிரான் அவனியின் மேல் வரையாடு மங்கைதன் பங்கொடும் வந்து ஆண்ட வீரம்.
உள்ளொளியாட
திரையாடு மாபாடி தெல்லேனோ கொட்டாமோ.
இந்திரன் வானுக்கு அரிய சிவன் ஆவா என்று என்னையோ கோதலத்தே வரிந்து ஆண்டு கொண்டான்.
கோவாரடி சுவடு என் தலைமேல் பொறித்தலுமே தேவா கொட்டாமோ.
பரங்கோடை போல்மதுபோர் காய பிறப்பொடு இறப்பு என்னோ அறமாவோ என்றிரண்டு அச்சம் தவிர்த்தென்னை ஆண்டு கொண்டான்.
மறந்தேனோ தன்கடல் நான் மறவா வண்ணம் நல்கிய அத்திரம் பாடல் பாடினான்.
உயிர்த்தென்ன என்னையும் தன் கருணையினால் பொன்னார் கழல் பணித்து ஆண்டபிரான் புகழ் பாடி.
செந்துவர்வாய் வெண்ணகையே தென்னா தென்னா என்று தெல்லேனோ கொட்டாமோ.
கணமேயோ தேவர்கள் காண்பரிய கடைக்கடலோன் உணவே அனவலை தோழியொடோ புகுந்தருளே.
நனவே என்னை பிடித்து ஆட்கொண்டவா நயந்து நெஞ்சம் சினவே கல்வி வருக தெல்லேனோ கொட்டாமோ.
கயல் மாண்ட கண்ணீதன் அங்கமெனை கலந்தாண்டலுமே அயல் மாண்டு அரவினை சுற்றமுமாண்டு அவனியின் மேல்.
அயல்மாண்டே மற்றுள்ள வாசகமாண்டே என்னுடைய செயல் மாண்ட வாபாடி தெல்லேனோ கொட்டாமோ.
சவுண்டா படி.
கடலுள் பதித்த பரஞ்சோதி தித்திக்கும் பாடி தெல்லேனோ கொட்டாமோ. நேர்பாடல் பாடி நினைப்பரிய தனிப்பெரியோர் சீர்பாடல் பாடினாம் தெல்லேனோ கொட்டாமோ. பாலே புகுந்து பரிந்துருக்கும் காவகத்தார் சேலே கண்ணீர் மல்க தெல்லேனோ கொட்டாமோ. மருவே திகழ்ந்தென்ன பாற்கடலே நினைந்தறியோ திருவை பரவினா தெல்லேனோ கொட்டாமோ. அகக்கண் அணையில்லை அம்பலவன் கடல்கள் சீட்டம் கூந்தவா தெல்லேனோ கொட்டாமோ. கவலை கேட்டு கடலினைகள் தன்னருளும் செயலை பரவினா தெல்லேனோ கொட்டாமோ. ஊர் கேட்டே உயிர் கேட்டேன் உணவு கேட்டேன் உள்ளமும் போய் நான் கேடவா பாடி தெல்லேனோ கொட்டாமோ.
மண்ணோர் மருந்து அயல்மானுடைய வைப்படியோ.
தன்னார வந்து நின்றார் கருணை கல்பாடி தென்னார் தென்னார் என்று தெல்லேனோ கொட்டாமோ.
தோள்வளையார் நலம்பாடி நஞ்சுண்டவா பாபாடி நாள்தோறும்.
அலம்பார் உடலில்லை அம்பலத்தே ஆடுகின்ற சிலம்பாடல் பாடினார் தெல்லேனோ கொட்டாமோ. சிலம்பாடல் பாடினார் தெல்லேனோ கொட்டாமோ.
வன்னீரே பொன்பதமோ பொங்கரமோ பேசுவதோ திருவாயா
பேசுவதோ திருவாயா போலும் காணேடு.
பேசுவனோ
என்னப்பன் எம்பீரான் எல்லாருக்கும் தானீசன் பொன்னமே கோவணமா கொள்ளுமது என்னேடி.
மறையாங்கே வாசலா தன்னையே கோவணமாய் சாத்தினன் தான்
ஆடலோ. கோயில் சுடுகாடு பல்மொழி தோல் நல்லாடை தாயுமிலி தந்தையிலே தான் தனியான் காணேடி.
ஹரியையா, கொஞ்சம் வழி விடுங்க.
உலகனைத்தும் தன் கொடிகான் சாடலோ.
ஐயனை அகனை அந்தகனை சந்திரனை பயணங்கள் வாயா வழி செய்தான் காணேடே.
நயனங்கள் மூன்றுடைய நாயகனே கண்டித்தார் சயமன்றோ வானவர்க்கு தாழ்குழலாய் சாழலோ.
தக்கனையும்
எச்சனையும் தலையறுத்து தேவகணம் கொக்கன வந்து அவர் தம்மை தொலைத்ததுதான் என்னேடு.
கொக்கன வந்து அவர் தம்மை தொலைத்தருளி அருள் கொடுத்தது எச்சனுக்கு மிகை தலைமாற்று அருளினன் கான் சாரலோ.
அளவனோ மாலவனோ அறியாமே அழலுருவாய் நிலமுதற்கே நின்றதுதான் என்னேடி.
கீழ் அண்டமுற நின்றிலனே இருவரும் தம் சலமுகத்தால் அங்காளம் தவிரார்கான் சாடலோ.
மலைமகளை ஒரு பாகம் வைத்தலுமே மற்றொருத்தி சலமுகத்தால் அவன் சடையில் ஆயுமதே என்னேடி.
சலமுகத்தால் அவன் சடையில் பாய்ந்திலனே தரணியெல்லாம் பிலமுகத்தே புகப்பாய்ந்து பெருங்கேடாம் சாடலோ.
கோலாலம் ஆகி குறைகடல் வாய் அன்றெழுந்த ஆலாலம் உண்டான் அவன் சதுரம் நின்னேடி.
ஆளாளாம் உண்டிலனே அன்றையன் மான் உள்ளிட்ட மேலாய தேவரெல்லாம் மீண்டுவர்கான் சாடலோ.
தேன்பால் உகந்தாடும் தில்லை சிற்றம்பலவன் என்பால் உகந்தான் பெரும்பித்தன் காடேடி.
பெண்பால் உகந்திலனே வேளாயிருநிலத்தோ பெண்பால் யோகை வீடுவர்கான் சாடலோ.
ஆனந்தம் எல்லாம் தனையடைந்த நாயேனை ஆனந்த வெள்ளத்து அழுத்து வித்தான் காணேடி.
ஆனந்த வெள்ளத்து அழுத்துவித்த திருவடிகள் வானொன்று தேவர்கட்கோர் வான் பொருள்கான் சாடலோ.
நன்றாய் எனதவன் நரம்போடு இருமணிந்து கங்காளம் தோள் மேலே காதலித்தான் காணேடி.
கங்காளம் ஆமா கேள் காலாந்த நந்திருவர் கங்காளம் செய்ய கரிகணன் சாடலோ.
காணார் கோடி தோள்
பொழுதரை ஊன் காடுவதி
ஆனால் அவனுக்கிங்கு ஆட்படுவார் ஆரேடி.
ஆனாலும் கேளாய் அயனோ திருமாலோ வானாடர் தோளும் பழையடியார் சாடலோ.
பொற்பாவை வாழ்நுதலா திருவை உலகறிய தீவேட்டான் என்னுமதே என்னேடு.
உலகறிய தீவேளாது ஒளிந்தனனே உலகனைத்தோ கலை நவின்ற பொருள்கள் எல்லாம் கலங்கிடும் கான் சாடலோ.
தேர்வுக்க தன்பலனை தான்புக்கே நாட்டம் பயிலுமதே என்னேடு.
காண்போக்கே நரட்டாம் பயின்றிலனே தரணியெல்லாம் பூம்புக்க வேக்காளிக்கு ஊட்டாம் கான் சாடலோ.
கடகரியும் அரிமாவும் தேரும் வந்து ஏறாதே இடபுகந்து ஏறியவாறு எனகரிய இயம்பேடு.
தளபதிகள் அவை மூன்றும் தளலழித்த அந்நாளில் இடவமதாய் தாங்கினார் திருமால் கான் சாடலோ.
நன்றாக நால்வர்க்கு நான் மறையின் பொற்பொருளை அன்றாடே கீழிருந்து
அறமுறைதான் ஏழு.
அன்றாடே கீழிருந்தங்கு அறமுறைதான் ஆகினினோ ஒன்றான் கான் புறமூன்று கூட்டோடே சாடலோ.
அம்பலத்தே கூத்தாடி அமுது செய்ய படுகிறேன் அம்பலையோ தேவனன்று நன்னுமதே ஏழே.
அம்பனையோ நாமாக்கேள் நான் மறைகள் தாமறியார் எம்பெருமான் ஈசா என்று ஏத்தினக்கான் சாடலோ.
சலனுடைய சனதனன் உடல்கழிந்த நல்லாடி நலமுடைய நாரணன் அருளியவாறு எங்கேடு.
நலமுடைய நாரணன் நயனமிடந்து அரணடிக்கு அலராக இடாடி அருளினக்கான் சாடலோ.
அம்பலமான் புள்ளித்தோள் ஆராரும் ஆரமுதமும் எம்பெருமான் உள்ளது எனக்கரிய இயம்பேடு.
எம்பெருமான் ஏதொடு தங்கு ஏதமுது செய்திடினோ தம்பெருமை தானறியா தன்மையன் கான் சாடலோ.
ஆளின் கீழ் அறமுதலா நான்கிடையும் இருந்தவருக்கு அருளுமது எனக்கரிய வேடு.
அறந்தவருக்கு அறமுதல் நான்கு அந்தருளி செய்திடனே. திருந்தவருக்கு உலகியற்கை தெரியாதான் சாழலோ. திருந்தவருக்கு உலகியற்கை தெரியாதான் சாழலோ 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 சாழலோ. திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
நாடுடைய சிவனே போற்றி. கலந்த மாணிக்க வாசக பெருமான் மலரடிகள் போற்றி.
உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி, ஒரு முறை சிவா என்று என்னை மனசார கூப்பிடு. நான் அந்த பிரச்சனையை சரி செய்கிறேன்.
தன்னைத் தவிர வேறு தெய்வங்களை எண்ணக்கூடாது என்பவன் அல்ல. யாரை வணங்கினாலும் அதில் நான் இருப்பேன். அதை மறவாதே.